அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த துன்யால அல்லாஹ் எவ்வளவோ அமல்களை வச்சிருக்கான். அதுல ஒரு சிறப்பான அமல். இந்த அமலை நம்ம செஞ்சோன்னா அல்லாஹ் உடனே உடனே அதுக்கான கூலியை தரான். நான் இன்னைக்கு என்ன டாபிக் பேச போறேன் அப்படின்னா Bismillah. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கணும். அதை தான் அல்லாஹ் விரும்புகிறான். எந்த ஒரு விஷயத்த நம்ம பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறோமோ அல்லாஹ் அதில் நிறைய நிறைய பரக்கத் செய்கிறான். எந்த ஒரு விஷயத்த நம்ம பிஸ்மில்லா சொல்லாமல் ஆரம்பிக்கிறோமோ அல்லாஹ் அதில் உள்ள பரக்கத்தை எடுத்துடுறான். ஒரு காஃபிரான ஒரு ஃபேமிலி, அதில் வந்து ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு மகள், 3 பேர் இருக்காங்க. அந்த பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிப்பா. அது அவங்க தந்தைக்கு சுத்தமாக பிடிக்காது. ஒரு நாள் அந்த தந்தை வந்து அந்த பொண்ணுக்கு அன்பளிப்பாக ஒரு மோதிரம் கொடுத்துருப்பாங்க. அந்த மோதிரத்தை எடுத்து அந்த தந்தை வந்து கடலில் தூக்கி போட்டுருவாங்க. அந்த மோதிரத்தையும் அந்த மீன் வந்து முழுங்கிரும். மறுநாள் காலையில் அந்த தாய் வந்து தந்தை கிட்ட மீன் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. சொல்லும்போது அவங்களும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த மீனை க்ளீன் பண்ணும்போது அந்த மீன் வயிற்றுக்குள்ளேருந்து அந்த மோதிரத்தை எடுப்பாங்க. மறுநாள் அந்த தந்தை வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட எங்கே மோதிரம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அந்த பொண்ணு வச்ச இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த தந்தை உடனே ஆச்சரியப்படுவாங்க. இதை தான் நான் கடலில் தூக்கி போட்டேனே, எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவாங்க. படும்போது அந்த பொண்ணு சொல்லுவா, நான் இது ஒன்றும் சும்மா வைக்கல, அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி வச்சேன், பிஸ்மில்லா சொல்லி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. சுபஹானல்லாஹ், அந்த பிஸ்மில்லான்ற ஒரு வார்த்தையால் அந்த குடும்பமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அல்லாஹ் குரான்ல சொல்றான், இக்ர பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், உங்களை படைத்தானே அப்படிப்பட்ட உங்களின் இறைவனின் பெயரை கொண்டு ஓதுவீராக. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் குரான்ல முதல் முதல்ல இறக்கப்பட்ட ஆயத்து. அல்லாஹ் பிஸ்மில்லாவுக்கு எவ்வளோ ஒரு கண்ணியம் கொடுத்திருந்தா குரான்ல முதல் முதல்ல படைக்கப்பட்ட ஆயத்துல இக்ர பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக்னு இறக்கியிருப்பான். இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லாவோட மகத்துவத்தை உணர்ந்து எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கு அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.